ரஷ்யாவுக்கு எதிராக மேற்குலகம் என்னத்தை செய்கிறதோ அதனைத்தான் ஈரான் களமுனையில் ரஷ்யா மேற்குல அதாவது இஸ்ரேலுக்கு ஒரு கடுமையான ஒரு பாடத்தை படிப்பித்திருக்கிறது. இந்த போரை பொறுத்தவரையில் போர் ஒரு திடீரென்று நின்றுவிட்டது. இருதரப்பும் வெற்றியை கொண்டாடுகிறார்கள். யாரும் தோல்வியை ஏற்றுக்கொள்ள முன்வரவில்லை என்னும் போது இந்த போர் இன்னொரு போராக, மிகப்பெரிய ஒரு தீவிர போராக விரிவடையக்கூடிய சாத்தியங்கள்லாம் இருக்கின்றன. கென்சின்சர் ஒன்றை கூறியிருந்தார், அதாவது அமெரிக்காவுக்கு எதிராக எதிரியாக இருப்பது ஆபத்து, ஆனால் நண்பனாக இருப்பது அதைவிட ஆபத்து, மரணத்துக்கு சமன் என்று கூறினார். இலங்கை மேற்கொண்ட இனப்படுகொலையில் இந்தியா எவ்வளவு தூரத்துக்கு பங்காளியாக இருந்ததோ அதே போன்றுதான் இருக்கின்றது. ஆனால் வெளியில் மிகப்பெரிய ஒரு ஜனநாயக நாடு என்று தங்களுக்கு தாங்களே கூறிக்கொள்கிறார்களே தவிர.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
இன்றைய ஊடறுப்பு நிகழ்ச்சியில் எம்மோடு இணைந்து கொள்ளுகின்றார் பிரித்தானியாவில் இருக்கக்கூடிய கலாநிதி பிரபாகரன், எல்லோராலும் நன்கு அறியப்பட்டு பரிச்சயமான இராணுவ ஆய்வாளர் வேல்ஸிலிருந்து அருஸ் அவர்கள். ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம் தமிழரசு, ஊடறுப்பு நேயர்களுக்கு அன்பு கலந்த வணக்கம்.
ஈரான் இஸ்ரேல் அமெரிக்கா ஈரான் போர் என்பது சற்று அமைதியான சூழ்நிலைக்குள் நகர்ந்திருப்பதாகவும், இது நிரந்தர அமைதி இல்லை, இதற்கு பின்னர் பெரும் அனர்த்தங்கள் இடம்பெறுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் ஒருபுறம் கூறிக்கொண்டாலும், அமெரிக்கா இந்த நிலையில் சமாதானம் உருவாக வேண்டும் என்கின்ற கருத்தை வெளிப்படையாக கூறிக்கொண்டிருந்தாலும், இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதல் நடத்துவோம் என்பதிலிருந்து மாற்று கருத்தை வெளிப்படையாக கூறாத சூழ்நிலையில், ஈரானும் அதற்கு எதிர் நிலைப்பாட்டோடு இருக்கின்ற சூழ்நிலையில் இனிவரப்போகின்ற நாட்கள் எப்படி இந்த களமுனை நகரப்போகின்றது? உண்மையில் அடுத்த ஒரு பெரும் யுத்தத்துக்கான ஒரு மௌனமாக இதனை பார்க்கலாமா?
உண்மைதான். என்னென்று சொன்னால் இந்த போரை பொறுத்தவரையில் இப்ப ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான இந்த போர் யாருக்கு வெற்றி யாருக்கு தோல்வி என்ற ஒரு பிரச்சனை இருக்கின்றது. அமெரிக்காவிலும் அதுதான் ஓடிக்கொண்டிருக்கின்றது. இப்போது ட்ரம்ப்புக்கு ட்ரம்புக்கு இப்போது எதிரிகளாக மாறியிருப்பது யார் என்றால் சிஎன்என்னும் நியூயார்க் டைம்ஸ். அந்த இரண்டு ஊடகவியலாளர்களையும் அவர்கள் அவர் என்ன கூறியிருக்கிறார்கள் அவர் என்ன கூறியிருக்கிறார் என்றால் நோய்வாய்ப்பட்டவர்கள் என்று கூறியிருக்கிறார்கள். இதில் இன்டென்ஷன் என்றுதான் கூறியிருக்கின்றார். ஏனென்றால் அதாவது இந்த அமெரிக்க அதிபர் அமெரிக்கா மேற்கொண்ட தாக்குதல்கள் தோல்வியில் முடிந்ததாக அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஈரானின் அணு ஆயுத பலத்தை அழிக்க முடியவில்லை. இந்த போரில் யார் வெற்றி பெற்றவர்கள் என்று ஒரு பார்த்தோம் என்றால் இழப்புக்கள் ரீதியாக ஈரானுக்கு கடும் இழப்புக்கள், அதை நாங்கள் மறக்க முடியாது. கடுமையான இழப்புக்கள், கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்துக்கு மேற்பட்ட இலக்குகளை இஸ்ரேல் தாக்கி இருக்கின்றது ஈரானை. அது உளவு படையினராக இருக்கலாம், அல்லது வான் தாக்குதலாக இருக்கலாம், அல்லது ஏவுகணை தாக்குதலாக இருக்கலாம். அதே சமயம் ஈரானும் கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட இலக்குகளை தாக்கி இருக்கின்றது. இப்ப இருந்த போதும் இப்ப ஈரான்ல பாத்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் இறந்ததாக இப்போது கூறுகிறார்கள். அதில் ஆறு பேர் ஜெனரல் தர அதிகாரிகள், பன்னிரண்டு அணு விஞ்ஞானிகள் என்று அந்த தொகை அதிகம். ஆனால் போரில் வெற்றி பெற்றது யார் என்று பார்த்தால் அது ஈரான் தான். அதாவது இழப்புகள் இருந்தாலும் ஈரான் தான், வேறு மாற்று கருத்து அதில் இருக்க முடியாது. என்று சொன்னால் இந்த போரை ஒரு தர இந்த போரில் சரி, இப்ப மேற்குலகம் கூறியது போல அல்லது அமெரிக்கா கூறியது போல அமெரிக்கா வெற்றி ஈட்டியிருந்தால் ஒரு நிபந்தனையை போட்டிருக்கலாம். ஈரான் பேச்சுவார்த்தைக்கு வர வேண்டும், அல்லது ஈரான் இந்த இனிமேல் அணு ஆயுதத்தை செய்ய மாட்டேன் என்று உத்தரவாதம் தர வேண்டும். எந்தவித நிபந்தனையும் இல்லாத ஒரு போர் நிறுத்தமாகத்தான் அது முடிந்திருக்கு. இப்போது சிஎன்என் ஒன்றை கூறியிருக்கின்றது, நியூயார்க் டைம்ஸ் ஒன்றை கூறியிருக்கின்றது என்று சொன்னால், அதாவது ஈரானுக்கு அமெரிக்கா கிட்டத்தட்ட முப்பது பில்லியன் டாலர்களை அமெரிக்க அதிபர் வழங்க ரகசியமாக வழங்க போவதாகவும், ஈரான் அணுசக்தி, அதாவது பொதுமக்களுக்கு தேவையான அணு சக்தி, அணு மின்சாரத்தை உருவாக்குவதற்கு அது பயன்படுத்தப்படும் என்று சொல்லியும், அதே போல ஈரான் மீதான தடைகளை நீக்கப் போவதாகவும், ஈரானின் முடக்கப்பட்ட சொத்துக்களில் பல பில்லியன்களை விடுவிக்கப் போவதாகவும், அதற்கு மாற்றீடாக ஈரான் வந்து அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தைக்கு மீண்டும் பேச்சுவார்த்தை மேடைக்கு வர வேண்டும் என்றும் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அவர்களின் கூற்றின்படி இந்த வெள்ளை மாளிகையின் உள்ளக தகவல்களின் அடிப்படையில் தான் கூறியிருக்கிறார். ஆனால் இதனை ட்ரம்ப் மறுத்திருக்கின்றார், கற்பனை என்கிறார், உளறுகிறார்கள் என்கிறார் என்றெல்லாம் கூறினாலும் ஆஹ் இதை ஒரு காத்திரமான ஊடகங்கள்லாம் அதை வெளிக்கொண்டு வந்திருக்கின்றன. அப்ப இப்ப ஏதோ ஒரு வகையில் ஈரானுக்கு லஞ்சத்தை கொடுத்தாவது ஈரானை பேச்சுவார்த்தை மேடைக்கு கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு நிலையை எட்டியிருக்கு. இதற்குரிய காரணம் என்னவென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், ஈரான் வந்து தனியாக இதில் போரிடவில்லை. ஈரானுக்கு பக்க பலமாக சீனா நின்றது, ரஷ்யா நின்றது என்பதெல்லாம் வெளிப்படையானது ஒன்று. ஏனென்று சொன்னால் ரஷ்யாவுக்கு எதிராக மேற்குலகம் என்னத்தை செய்கிறதோ அதனைத்தான் ஈரான் களமுனையில் ரஷ்யா மேற்குல அதாவது இஸ்ரேலுக்கு ஒரு கடுமையான ஒரு பாடத்தை படிப்பித்திருந்தது. பன்னெண்டு நாள் போரில் கிட்டத்தட்ட இருபது வருடங்களுக்கு தேவையான இன்டர்செப்டர் மிசைல்ஸை இவர்கள் பயன்படுத்தி இருப்பதாக கூறப்படுகிறது. அடுத்ததான் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கட்டார் மீதான தாக்குதல். இந்த கட்டார் மீதான தாக்குதலை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட அந்த இராணுவத்தின் வட அந்த சென்டர் சென்ட்காம் என்று சொல்கிறது மத்திய கட்டளை மையம், அவர்களின் கூற்றுப்படி கிட்டத்தட்ட இந்த வரலாற்றில் நடந்த மிகப்பெரிய பேட்ரியாட் ஏவுகணை தாக்குதல் அதன்தான் கூறுகிறார்கள். அவ்வளவு தூரத்துக்கு அங்கிருந்த அத்தனை பேட்ரியாட்டையும் அமெரிக்காவிடம் இருந்ததும் கத்தார் அரசாங்கத்திடம் இருந்ததும் பேட்ரியாட் ஏவுகணைகளை பயன்படுத்தி இருக்கிறார்கள். அந்த தா அந்த தாக்கு கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி ஒரு எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள் அந்த வளைகுடா பிராந்தியத்தில், அந்த தாக்குதல் இடம்பெற்ற பிராந்தியத்தில் இருக்கின்றன. அதாவது ஈரான் ஏவுகணை தாக்குதல் இலக்குக்குள் இந்த எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள் இருக்கின்றன. அது மட்டுமல்லாது நன்னீரை உப்பு நீரை நன்னீராக மாற்றுகின்ற உப்பு நீக்கும் ஆஹ் நிலையங்களும் இருக்கின்றன. இவர்கள் அனைத்தும் தாக்கப்பட்டால் குடி தண்ணீருக்கு கூட பிரச்சனை வரக்கூடிய ஒரு நிலை. எனவேதான் இந்த போரை உடனடியாகவே நிறுத்திவிட்டார்கள். ஈரான் அரவாசி அழிந்தாலும் இஸ்ரேல் முழுமையாக அழிந்ததென்றால் அதற்கு பிறகு ஒன்றும் செய்ய முடியாது என்று அவர்களுக்கும் தெரியும். ஆனால் நீங்கள் கேட்டது போல இந்த போரை பொறுத்தவரையில் போர் ஒரு திடீரென்று நின்று விட்டது. இப்ப இந்திய பாகிஸ்தான் போர் எவ்வாறு நின்றதோ அதே மாதிரி திடீரென்று நின்றது. இருதரப்பும் வெற்றி தோல் வெற்றியை கொண்டாட கொண்டாடுகிறார்கள். ஆனால் வெற்றி என்பது ஒருபோதும் இருதரப்புக்கும் இருக்காது. ஏதோ ஒரு தரப்பு தோல்வியை ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிலைதான் இருக்கும். யாரும் ஏற்றுக்கொள்ள முன்வரவில்லை. யாரும் தோல்வியை ஏற்றுக்கொள்ள முன்வரவில்லை என்னும் போது இந்த போர் இன்னொரு போராக, மிகப்பெரிய ஒரு தீவிர போராக விரிவடையக்கூடிய சாத்தியங்கள்லாம் இருக்கின்றன. அதற்கு ஏதுவாக இந்த அஜில் என்ற ஏவுகணை எதிர்ப்பு ஏவுகணைகள், இந்த ஏவுகணைகளைத்தான் அமெரிக்காவின் கப்பல் படைகள் பயன்படுத்துகின்றன. டிஸ்ட்ராயர்ஸ் கப்பல்ஸ் எல்லாம் அதை அதைத்தான் பயன்படுத்தும். அந்த ஏவுகணையை இப்போது இஸ்ரேல் வாங்கி வாங்குகின்றது. இஸ்ரேலுக்கு அமெரிக்கா மீண்டும் ஆயுதங்களை விநியோகம் செய்கின்றது. அதே போல ஈரானும் தனது பாதுகாப்பை பலப்படுத்துகின்றது. இப்போது ரஷ்யாவின் எஸ்யூ தேர்ட்டி ஃபைவை விட்டு விட்டு இப்போது சீனாவிடம் சென்றிருக்கின்றது ஜே டென், அதாவது கிட்டத்தட்ட நாற்பது ஜே டென் விமானங்களை சீனா ஈரான் வாங்குவதற்கு முடிவு செய்திருக்கின்றது. இப்ப இரு தரப்பும் தங்களை பலப்படுத்திக் கொள்வது என்பது அடுத்த ஒரு போருக்கான ஆயத்தமாகத்தான் பார்க்கலாம்.
ஆனால் இந்த கால பகுதியிலே அமெரிக்காவும் தாக்குதல் நடத்தி இருக்கிறது. சர்வதேச அளவில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஈரானுக்குள் ஊடுருவிய மொசாட் உளவாளிகள் தான் இதற்கு காரணம் என்று கூறிய ஈரானுக்குள் செயல்படுவதற்கு பிரதான காரணமாகவும் அதன் பின்தளமாகவும் ஸ்டார்லிங்க் இணைய சேவை, எலான் மாஸ்கினுடைய இணைய சேவை தான் அதற்கு உறுதுணையாக இருந்ததாகவும் அதனால் அதனை முழுமையான அளவில் ஈரானில் முடக்கி இருப்பதாகவும் நேற்று காலையில் ஒரு சர்வதேச செய்தி ஒன்று வெளியாகி இருந்தது. அதனுடைய பார்வை எப்படி இருக்கின்றது?
உண்மைதான். மேற்குலக ஊடகங்களாக இருக்கலாம், சமூக வலைத்தளங்களாக இருக்கலாம், தொழில்நுட்பமாக இருக்கலாம், மென்பொருட்களாக இருக்கலாம், அவை அனைத்தும் படைத்துறை நலன் கொண்டு செய்யப்பட்டவை. அது நாங்கள் பொது அது பொதுமக்கள் பாவிக்கிறார்கள் என்றால் பாவிக்கட்டும், அவங்களுக்கு தேவையான நேரம் அதனை தங்கள் உளவு தேவைக்காக பயன்படுத்துவதற்காக தயாரிக்கப்படுவது. எதுக்குமே உண்மையானது அல்ல. இப்ப ஸ்டார்லிங்கும் அதே போலதான். அதைத்தான் எனவேதான் இப்ப சீனாவோ ரஷ்யாவோ அதனை பயன்படுத்துவது. அது வந்து இப்ப அவங்களோட கட்டுப்பாட்டுகள் தான் இருக்கின்றது. உக்ரைன் போரில வந்து ஸ்டார்லிங் எலான் மஸ்கின்ற அதுதான் கிட்டத்தட்ட அமெரிக்காவின் வெள்ள மாளிகை அதுக்கு வாடகையாக மட்டும் ஒரு முப்ப நூற்றி முப்பது மில்லியனை வருடம் வருடந்தோறும் கட்டுகின்றது எலான் மஸ்க். அப்ப அது ஈரானுக்கு என்றால் ஈரான் உங்களுக்கு தெரியும், அந்த சன் சன் சமர் உக்கிரமடைந்த போது பல தடவைகள் இன்டர்நெட்டை முற்று முழுதாக கட் பண்ணியிருந்தது. என்ன சொன்னால் அதை கட் பண்ணுவதன் ஊடாக இந்த புலனாய்வு தகவல்கள் இஸ்ரேலுக்கு அந்த தாக்குதலின் இலக்குகள் எல்லாவற்றையும் சென்றடைய முடியாதவாறு ஈரான் தடுப்பதற்கான வழிமுறைகளை மேற்கொண்டிருந்தது. இரண் இரண்டாவது ஒன்று, அந்த அதை நிறுத்திய சமயம் இவ்வாறு இந்த புலனாய்வு தகவல்கள் செல்கின்றன என்பதை அறிவதற்கும் அவர்களுக்கு அது ஒரு உறுதுணையாக இருந்தது. அதாவது முற்று முழுதாக இன்டர்நெட் நிறுத்தப்பட்ட நிலையில் எங்கெங்கு இன்டர்நெட்டுகள் வேலை செய்கின்றதோ அதை இலகுவாக கண்டறிந்து அந்த மொசாட்டின் ஸ்லீப்பர் செல்ஸ் சொல்றது அவற்றை இலகுவாக கைப்பற்றுவதற்கான ஒரு முயற்சி. ரஷ்யாவும் இதனைத்தான் பல இடங்களில் செய்திருக்கின்றது. ரஷ்யாவுக்குள் ஊடுருவி இருக்கின்ற உக்ரைன் படையினரை கைது செய்வதற்கு. ஏனென்றால் ரஷ்யாவின் படைத்துறை ஆலோசகர்கள் ஈரானில் இருக்கிறார்கள், சீனாவின் படைத்துறை ஆலோசகர்கள், வடகொரியாவின் படைத்துறை ஆலோசகர்கள் இருக்கிறார்கள். அப்ப அவர்களின் வழிநடத்தலில் இயங்க இயங்கலாம். உங்களுக்கு தெரியும், வாட்ஸ்அப் கூட அமெரிக்கா வாட்ஸ்அப்பை ஒரு தங்களுக்குரிய ஒரு உளவு கருவியாகத்தான் பயன்படுத்தியிருந்தது. வாட்ஸ்அப்புகளால் போற மெசேஜ்களை அவங்களை இலகுவாக கண்காணிக்கலாம். ஆனால் அதே வாட்ஸ்அப்பை ஈரான் ஹேக் பண்ணி அமெரிக்காவை உளவு பார்த்ததாக கூறி அமெரிக்காவின் ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் என்ற வாட்ஸ்அப் அனைத்தையும் ஓஃப் பண்ண சொன்னார்கள், அது யூஸ் பண்ண வேண்டாம் என்று கூறி. அதே போலதான் இஸ்ரேலிலும் இஸ்ரேலின் கேமராக்களை ஹேக் பண்ணி இஸ்ரேலை உளவு பார்த்ததாக கூறி கூறியிருந்தது இஸ்ரேல் டுடே என்ற ஊடகம். என்னென்றால் தொழில்நுட்பம் என்பது ஓ அதாவது நாங்கள் இன்னொருவரை தயாரி உளவு பார்க்க தயாரிக்கின்ற தொழில்நுட்பத்தை இன்னொருவர் எங்களுக்காக மீண்டும் பயன்படுத்த திருப்பி பயன்படுத்தக்கூடிய ஒரு நிலை. இது இதில் இது எதில் தங்கியிருக்கின்றா கெட்டித்தனத்தில். யார் அறிவு திறன் உள்ளவர்களோ அவர்களால் இது இந்த இதனை மாற்ற முடியும் என்பதைத்தான் காட்டுகிறது. நீங்கள் கூறியது போல ஈரான் ஸ்டாலிங்கை மட்டும் முடக்கவில்லை, ஐக்கிய நாடுகள் சபையின் அணுசக்தி பிரிவின் தலைவர் ரஃபேல் குரோசியையும் இப்போது கைது செய்ய வேண்டும் அல்லது மரண தண்டனை கொடுக்க வேண்டும் அல்லது அவர் நாட்டுக்கு நுழைவதை கூட இப்போது தடை செய்திருக்கின்றது. ஏன் என்று சொன்னால் அதற்கு அவர்கள் காரணம் கூறுகிறார்கள். அதாவது இந்த ரஃபேல் குரோசி குரோசி தான் ஈரானுக்கு கண்காணிப்பதாக ஐக்கிய நாடுகள் சபையின் ஊடாக வந்து ஐக்கிய நாடுகள் சபையின் அதிகாரி என்ற போர்வையில் வந்து ஆஹ் ஈரான் அத்தனை அணு மின் நிலையங்கள் அணு நிலையங்களையும் தொடர்பான தகவல்களை இஸ்ரேலுக்கு வழங்கியது மட்டுமல்லாது யார் யார் விஞ்ஞானிகள் அங்கு பணிபுரிகிறார்கள் அவர்களுடைய அட்ரஸ்களிலிருந்து எல்லாவற்றையும் வழங்கியதும் அவர்தான் என்று இப்போது கூறப்பட்டது. அதை ஈரான் மட்டும் கூறவில்லை, ரஷ்யாவும் அதை கூறியிருக்கின்றது. அண்மையில் ரஷ்ய ஐக்கிய நாடுகள் சபையின் அணுசக்தி பிரிவின் தலைவர் ரஃபேல் குரோசி என்று கூறியிருக்கின்றார், ஈரான் என்ரிச் பண்ணின யுரேனியம் அறுபது வீதம் யுரேனியம் கிட்டத்தட்ட நானூறு கிலோ, அது எங்கு என்று தெரியாது என்று சொல்லியும் அது கண்டறிய வேண்டும் என்று சொல்லியும் தங்களை அனுமதிக்க வேண்டும் என்றும் கூறி அதற்கு ரஷ்ய வெளிவிவகார அமைச்சர் ஒன்றைத்தான் கேட்டார், ஏன் போய் அங்கு எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சு இஸ்ரேலுக்கு சொல்றதுக்கு நேரடியாகவே கேட்டார். இந்த முறைதான் ரஷ்யாவில் நேரடியாக கேட்டார். இப்ப ரஷ்யா நேரடியாகவே சொல்கின்றது, ஐக்கிய நாடுகள் சபை ஒரு உளவு அமைப்பு. நோர்வேயும் எங்களுக்கு அதைத்தான் செய்தது, தமிழீழத்தில் வந்து அதைத்தான் செய்தது. மேற்குலகத்தை நம்புவது என்பது அது ஒரு தற்கொலைக்கு சமன் என்பது எல்லோருக்கும் தெரியும். ரஷ்யா இப்ப நம்பாதவர்கள் தப்பி பிழைத்திருக்கிறார், நம்பியவர்கள் அனைவரும் ஆஹ் மரணத்தை தழுவியதாகத்தான் அல்லது அழிவை சந்தித்ததாகத்தான் ஆஹ் கொல்லப்படும். எனவேதான் கென்சின் சார் ஒன்றை கூறியிருந்தார், அதாவது அமெரிக்காவின் எதிரி அமெரிக்காவுக்கு எதிராக எதிரியாக இருப்பது ஆபத்து, ஆனால் நண்பனாக இருப்பது அதைவிட ஆபத்து, மரணத்துக்கு சமன் என்று கூறியது. அதே போன்றுதான் இப்போ ஐக்கிய நாடுகள் சபை ஈரானில் தனது தனது உண்மையான முகத்தை காட்டியிருக்கின்றது.
ஆம், அதே நேரம் கைதுகளும் சமூக வலைத்தளங்களில் பரவிக் கொண்டிருக்கின்றன. அதில் உண்மைத்தன்மையை உணர முடியாமல் இருக்கின்றது. இந்த தாக்குதல் எப்படி நடந்தது, தாக்குதலுக்கு உதவியவர்கள் யார் என்பது குறித்து தீவிர விசாரணையை ஈரான் தொடங்கி இருக்கின்றது. விசாரணையில் ஈரானுக்குள் இஸ்ரேலின் மொசாட் உளவாளிகள் ஊடுருவி இருந்தமையும் அறியப்பட்டிருக்கின்றது. ஸ்டாலின் செயற்கைக்கோள் உதவியுடன் முக்கிய தகவல்களை வெளியில் கசிய விட்டிருக்கின்றனர் என்றும் இப்போது கண்டுபிடித்திருக்கின்றது ஈரானிய உளவு அமைப்பு. இதனை அடுத்து ஸ்டாலின் இணைய சேவையை பயன்படுத்துவது சட்டப்படி தடை விதித்திருக்கின்றது. ஆனால் கைது நடவடிக்கைகளின் போது இந்தியர்கள் அதிகளவானவர்கள் கைது செய்யப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. சமூக வலைதளங்கள், சர்வதேச ஊடகங்களில் கூட ஒரு காணொலியும் வெளியாகி இருந்தது. இதனுடைய உண்மைத்தன்மையும் இந்த தாக்குதலின் தொடர்பில் ஈரான் எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கையும் என்ன விடயத்தை வெளிப்படுத்தி நிற்கின்றது?
இந்தியா மெல்ல மெல்ல மேற்குலகம் சார்ந்து செயல்படுகின்றது. பாலஸ்தீன பிரச்சனையில் கூட இந்தியா இஸ்ரேலை கண்டிக்கவில்லை. இஸ்ரேலுக்கு தொடர்ச்சியாக ஹேமாஸ் வகை உளவு விமானங்களை தயாரித்து அனுப்பி கொண்டுதான் இருக்கின்றது. இலங்கையின் இலங்கை மேற்கொண்ட இனப்படுகொலையில் இந்தியா எவ்வளவு தூரத்துக்கு பங்காளியாக இருந்ததோ அதே போன்றுதான் இருக்கின்றது. ஆனால் வெளியில் மிகப்பெரிய ஒரு ஜனநாயக நாடு என்று தங்களுக்கு தாங்களே கூறிக்கொள்கிறார்களே தவிர, ஆனால் அந்த ஜனநாயக நாடு என்றது எந்த ஒரு இனப்படுகொலைக்காக குரல் கொடுத்ததாக இதுவரையில் இல்லை. இப்ப இந்தியாவுக்கு ஒரு பிரச்சனை என்னவென்று சொன்னால், ஒன்று அதாவது ஈரானை அழிப்பதன் ஊடாக சீனாவையும், அதாவது அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் ஒரு துணையாக நின்று சீனாவுக்கு உடனான போரில் அமெரிக்காவை இழுத்து விடுவதன் ஊடாக தன்னை ஒரு பலமான நாடாக உருவாக்கி கொள்வது. இரண்டு விதங்கள் இருக்கின்றன. ஒன்று, பலமாக நாங்கள் வருவதற்கு இரண்டு முறைகள் இருக்கின்றன. ஒன்று, நாங்கள் எங்கள் சொந்த முயற்சியால் பலமாக வந்து வல்லரசாக வரலாம். இரண்டாவது, பலமாக இருக்கிறவனை அழித்து விட்டு நான் பலமா பலசாலியாக என்னை காட்டிக்கொள்ளலாம். அப்ப இதை இந்தியா சாணக்கியம் என்று நினைக்கின்றது. அதற்கு உறுதுணையாகத்தான் இப்போது இஸ்ரேலோடு தோள் தோடு தோள் நிற்கின்றது. இப்ப இந்தியாவை உங்களுக்கு தெரியும், இந்தியா எப்போதுமே வரலாற்றில ஒரு தவறான பக்கத்தில் தான் இந்தியா நிற்பது. இலங்கை பிரச்சனையிலும் அவ்வாறு தான். இப்போதும் தவறான இடத்தில் தான் அது நிற்கின்றது. அது நின்று விட்டு போகட்டும். அது அவர்கள் வருங்காலத்தில் அது அவர்களின் வெளிவிவகார கொள்கைகளும் அவர்களின் நாட்டுக்குமான என்ன பா விளைவை கொடுக்கும் என்பதை அவர்களை அனுபவிப்பார்கள். அது பிரச்சனை இல்லை. அடுத்ததாக இப்ப இதில் என்னென்று சொன்னால் இன்னொன்று, நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் சனத்தொகை, மக்கள் தொகையை பொறுத்தவரை இப்ப சீனாவும் மகை மக்கள் தொகையில் அதிகமாகத்தான் இருந்தது. ஆனால் அவங்கள்ட்ட ஒரு ஸ்ட்ராட்டஜி இருந்தது, ஒரு விஷன் இருந்தது. அந்த மக்கள் தொகையை எவ்வாறு சமாளிக்க வேண்டும், அவர்களுக்குரிய வேலை வாய்ப்பு, அவர்களுக்குரிய வாழ்க்கை தரன் தரம், தொழில்நுட்பம் எல்லாவற்றையும் சமமாக அதிகரித்து தான் மக்கள் தொகையை தக்க வைத்தார். இது இந்தியாண்ட எதுவும் இல்லை, எதுவும் எதா எந்த ஒரு கட்டமைப்பும் இல்லாமல் பூம் பண்ணிவிட்டது. அவர்களுக்கான தொழில்துறை என்பதோ அல்லது அவர்களுக்கான பொருளாதார வளம் என்பதோ வாழ்க்கை தரம் என்பதோ ஒன்றும் கிடையாது. எனவேதான் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் உலகிலே பெருமளவான நாடுகளில் இப்போது இந்தியர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள். நாட்டை விட்டு வெவ்வேறு இடங்களுக்கு தான் செல்கிறார்கள். அதே போன்றுதான் இப்போது இஸ்ரேலின் புலனாய்வு துறையிலும் இந்தியர்கள் அதிகமாக பணியாற்றியதாகத்தான் தெரிகிறது. ஆப்கானிஸ்தானர்களும் இந்தியர்களும் அது பல பல இடங்களில் கைது செய்திருக்கிறார்கள். இதுவரையில் கிட்டத்தட்ட எழுநூறுக்கும் மேற்பட்டவர்களை கைது செய்திருக்கிறார்கள். அதில் பெருமளவானவர்கள் ஆப்கானிஸ்தானையும் இந்தியாவையும் சேர்ந்தவர்களாகத்தான் இருக்கிறார்கள். இஸ்ரேலின் இந்த திட்டத்தை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட பத்து வருடத்துக்கு மேற்பட்ட திட்டம். பத்து வருடமாக ஒருத்தராக உட்புகுத்தி அவர்களுக்குரிய பயிற்சிகளை வழங்கி அவர்களை அங்கு வேலைக்கு அமர்த்தி என்று அதாவது சிறுக சிறுக இஸ்ரேல் மேற்கொண்ட ஒரு திட்டம் மொசாட். ஆனால் முதல் நாள் தாக்குதலில் அது வெற்றி கொடுத்திருந்தாலும் அதன் பின்னர் அது முறியடிக்கப்பட்டு விட்டது. இப்போது முற்று முழுதாக அது முடங்கி போகிற ஒரு நிலைக்குத்தான் வந்திருக்கின்றது. அப்ப இனி ஒரு தாக்குதலை இவ்வாறு இஸ்ரேல் செய்ய வேண்டும் என்று சொன்னால் இனி ஒரு பத்து வருடத்துக்கு மேல் எடுக்கும். அதனை தடுக்கும் நிலையில் ஈரானும் தனது தொழில்நுட்பத்தை வளர்த்துவிடும் என்றுதான் நான் நினைக்கின்றேன். இப்ப இந்தியாவை பொறுத்தவரையில் இப்போது உங்களுக்கு தெரியும், இப்போது இந்தியா கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு செய்மதிகளை இந்த அடுத்த வருடத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கிடையில் விண்வெளிக்கு அனுப்ப போகிறது. இந்த ஐம்பத்தி இரண்டு செய்மதிகளும் கிட்டத்தட்ட மூன்று தசம் ஐந்து பில்லியன் டாலர்கள் பெறுமதி. அதன் பணி என்னவென்று சொன்னால் வான்படை, தரைப்படை, கடற்படைக்கு ஆன புலனாய்வு தகவல்களை வழங்குவது. அதாவது இந்திய பாகிஸ்தான் போரின் போது இந்தியா வந்து கொமர்ஷியல் சேட்டலைட்ஸையும் மற்றது உள்ளூர் தயாரிக்கப்பட்டவற்றையும் தான் பயன்படுத்தி இருந்தது. அது ரியல் டைம் இன்ஃபர்மேஷனை கொடு கொடுக்கறதுல வந்து பின்தங்கி நின்றதாகும். இப்புதிய சேட்டலைட்டுகள் வந்து பல ஆயிரம் மைல்களுக்கு அப்பால் எதிரியின் நாட்டுக்குள் புலனாய்வு தகவல்களை உடனடியாக சேகரித்து தரக்கூடியது என்று சொல்லியும், அது வந்து இந்தியா சீனாவையும் பாகிஸ்தானையும் தான் இந்தியா குறிவைத்து இந்த சேட்டலைட்டுகளை ஏவ உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நான் ஏன் இதை கூறுகிறேன் என்று சொன்னால், இப்ப இந்தியா ஏதோ ஒரு வகையில் தன்னை அடுத்த ஒரு போருக்கு இந்தியாவும் தயார்படுத்து. அப்ப இந்தியா இந்த போருக்கு தன்னை தயார்படுத்துகிறார் என்று சொன்னால் இந்தியாவுக்கு ஒரு கூட்டாளி தேவை. தற்போதைய கால தற்போதைய சூழ்நிலையில் தனியாக இந்த நாடும் சண்டை சமர சமராட முடியாது. இப்ப ரஷ்யாவை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் ரஷ்யா தனியாக போராடவில்லை. பக்கபலமாக ஈரான் இருக்கிறது, சீனா இருக்கிறது, வடகொரியா இருக்கிறது, பெலாரூஸ் இருக்கின்றது என்று பல நாடுகள் இருக்கின்றன. அதே போல மேற்குலகமும் தனியாக இல்லை, அதே போல ஈரானும் தனியாக இல்லை. அப்ப இந்தியா தனக்குரிய ஒரு கூட்டணியை அமைக்கப் போகின்றது. அந்த கூட்டணியின் ஒரு பங்குதாரராகத்தான் இஸ்ரேல் இருக்க போகின்றது. அந்த இஸ்ரேலுக்கான உதவியாகத்தான் நீங்கள் இந்த மொசாட்டுடன் இணைந்து இயங்குகின்ற இந்தியாவின் உளவு அமைப்பான ரோவின் நடவடிக்கைகளை நீங்கள் பார்க்கலாம்.
எப்படித்தான் பலம் என்று யார் கூறினாலும் ஈரானுக்குள் தொடர்ச்சியாக ஒவ்வொரு வருடங்களும் பாரிய அளவான தாக்குதல்களை இஸ்ரேல் செய்து கொண்டிருக்கிறது. எந்த வகையில் ஈரானினுடைய பாதுகாப்பு நிலவரம் பலவீனமாக இருக்கின்றது, புலனாய்வு நிலவரம் பலவீனமாக இருக்கின்றதா? எப்படி ஈரானுக்குள் இவ்வளவு ஆயுதங்கள், எவ்வளவு ஒரு நுட்பமானவர்கள் என்று கூறப்பட்ட இடத்தில் எப்படி அந்த உளவாளிகள் உள்ளுக்குள் செல்லுகின்றார்கள்? அல்லது ஈரானுக்குள் தொடர்ச்சியாக அணு விஞ்ஞானிகளை தாக்குதல் எல்லாம் துல்லியமான இலக்குகளாக இருக்கின்றன. இவற்றுக்கு என்ன காரணம்?
உண்மைதான். அங்கு வந்து இப்ப பல இனங்கள் இருக்கின்றன, பெருமளவான இடம்பெயர்ந்தோர் இருக்கிறார்கள். இப்ப அவர்களை எல்லாம் இஸ்ரேல் வலுவாக யூஸ் பண்ணார். இப்ப நீங்கள் இதே கேள்வியை மறுவளமாக கேட்கலாம். இஸ்ரேல் இவ்வாறு நடத்தப்பட முடியாது இருக்கின்றது. புலனாய்வுத்துறை என்பது இரண்டு விதம். ஒன்று, வேறு நாடுகளின் ஊடுருவி தாக்குதலை நடத்துவது ஒரு புலனாய்வுத்துறையின் சமர்த்தியம். இரண்டாவது, தனது நாட்டுக்குள் இடம்பெறுகின்ற தாக்குதல்களை நிறுத்துவது ஒரு புலனாய்வுத்துறையின் திறமை. ரெண்டும் வேணும், தாக்கவும் வேண்டும், தங்களுக்குள் நடைபெறுகின்ற தங்களது நாட்டை நடைபெறுகின்ற தாக்குதல்களை நிறுத்தவும் வேண்டும். இதில் இஸ்ரேல் எவ்வாறு நிறுத்துகிற, இப்போ நீங்கள் கூறியது போல ஈரானுக்கு நடைபெறுகிறது உண்மைதான். இப்போ ஜெனரல் சுலாமானியின் நினைவு தினத்தின் போது கூட நினைக்கிறேன், கடந்த வருடத்துக்கோ முதல் வருடத்துக்கு அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கு பிறகு, அந்த இருபத்தி நாலாம் ஆண்டு கடந்த ஆண்டு ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சுலாமானியின் நினைவு தினத்தில் கூட குண்டு வெடித்து நியாயமான நூறு பேருக்கு மேல் இறந்திருந்தார். இடம்பெறுகின்றது, தடுக்க முடியும். ஆனால் இஸ்ரேல் எவ்வாறு தடுக்கிறது என்று சொன்னால், ஒரு உதாரணம், என்ன எனது நண்பர் அங்கு போனார். அப்போ அரபு நாட்டுக்கு போயிருந்தால் உங்களுக்கு இன்னொரு பாஸ்போர்ட் வேணும். அரபு நாட்டுக்கு விஜயம் செய்தவர்கள் அங்கு விஜயம் செய்ய முடியாது. அடுத்ததாக ஒரு வெளியிலிருந்து ஒரு பேரிச்சம்பளம் வாங்கினால் கூட அதனை கிண்டி பிச்சு பார்த்துத்தான் விடுவார். நான் ஏன் கூறுகிறேன் என்றால் அவ்வளவு பாதுகாப்பு.
இவ்வளவு பாதுகாப்பையும் வச்சுத்தான் அவர்கள் தங்களை பாதுகாக்கிறார்களே தவிர, அவ்வளவுக்கு பாதுகாப்பு என்று சொன்னால் அதுக்குரிய செலவு உங்களுக்கு தெரியும். இவ்வளவு பாதுகாப்பும் தேவை என்று சொன்னால் அயன்டோம்ல இருந்து எல்லாம் அதற்கு இவ்வளவு செலவாகும் என்பது அவ்வளவு எக்ஸ்பென்சிவாகத்தான் அவர்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்கிறார். இருந்தாலும் அக்டோபர் ஏழாம் தேதி இரு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அந்த பாதுகாப்பு அவர்களின் புலனாய்வு துறையையும் உடைத்து ஒரு தாக்குதல் இடம்பெற்றுத்தான் இருக்கு. அப்ப அதாவது கெரில்லா தாக்குதல்கள் என்பது இப்ப ஈரானாக இருக்கலாம். இப்ப அம ரஷ்யாவை பாருங்கள், ரஷ்யாவுக்கு ஸ்பைடர் வெப்ஸ். ரஷ்யா மிகப்பெரிய ஒரு பலம் பொருந்தி இருந்தாலும் கெரில்லா தாக்குதல்களை நிறுத்த முடியும் நிறுத்துவது என்பது கடினமான காரியம். இஸ்ரேல் நிறுத்தினாலும் இஸ்ரேலுக்கு அவ்வளவு பொருட்செலவுகளும் ஆளணி செலவுகளும் இருக்கின்றது. சில நாடுகளால் அது முடியாது. அவ்வாறான ஒரு நிலையாகத்தான் ஈரான் ஈரான் இருக்கின்றது. இருந்தாலும் ஈரான் வந்து உண்மையில் பல விடயங்களில் ஒரு கோட்டை விட்டதாகவும் கவனக்குறைவாகவும் இருந்ததுதான் அவர்களின் மிகப்பெரிய ஒரு தவறாக பார்க்கப்படுகிறது.
ஊடறுப்பு நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு ஈரான் இஸ்ரேல் இடையில் இடம்பெற்று வந்த போரினுடைய ஓய்வு நிலைக்கான காரணம் என்னவென்றும், அமெரிக்காவினுடைய நிலைப்பாடு என்னவென்றும், ஈரானினுடைய பாதுகாப்பு பலவீனங்களால் இடம்பெற்ற தாக்குதலினுடைய பாதிப்புகள் தொடர்பான பல விடயங்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக வெளிப்படுத்தியமைக்கு சிறப்பு நன்றிகளோடு உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.